ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. விஜயாவை நாடிய மாட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, விஜயாவிற்கு இப்படி ஒரு நிலைமையா வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தனக்கு மகன் இருப்பதை மொத்தமாக மறைத்து இதற்கு மேல் என்னை பற்றி எந்த ரகசியமும் இல்லை என கற்பூரத்தில் சத்தியம் செய்கிறார் ரோகிணி ஒரு பக்கம். பின் மனோஜினிடம் கூட உண்மையை ஏன் மறைத்தாய் என கோவப்படுகிறார். முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி 4 பேரும் வீட்டில் நடந்த பிரச்சனை குறித்து பேசி வருகிறார்கள். இன்றைய எபிசோட் என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதில் விஜயா ஹாலில் உட்கார்ந்து சாப்பிட அவரை பார்த்து முத்து ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன என பாட்டு பாடுகிறார். இன்னொரு பக்கம் அண்ணாமலை மற்றும் ஸ்ருதி நான் கூட்டி வந்த மருமகள் என பெருமையாக பேசுவீர்கள், இப்போது என்ன கிண்டல் செய்கிறேன் என இந்த ப்ரமோ தற்போது வெளியாகி இருக்கிறது. அதற்கிடையில் தான் தற்போது எப்படியாக இருந்தாலும் விஜயா ஆடாத ஆட்டமை எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தி இருப்பார் முத்துவை, முத்து மீனாவை. அந்த வகையில் தான் தற்போது அவருக்கான அப்டேட் தான் தற்போது வந்திருப்பதாக ரசிகர்கள் ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இவருக்கு இப்படித்தான் அமைய வேண்டும் என்று ஒரு பக்கம் வந்து ரசிகர்கள் நினைத்து கொண்டு நடந்துவிட்டது. ஆனாலும் ராகினி முழுசாக மட்டும்தான் நல்லா இருந்துக்கும். ஒரு வழியாக வந்து சத்தியம் பண்ணிட்டாங்க ராகினி. இனிமேல் வந்து நான் எந்த விதமான உண்மையை நான் மறைக்கலை, நான் வந்து இப்போ சொன்னது தான் உண்மை, எனக்கு வேற எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்லரை வித்துட்டேன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. விஜயா நான் ஒன்றும் இல்லாமல் வந்து உண்மைதான், ஆனால் நான் தானே மனோஜை ஒரு தொழிலதிபராக்கிறேன் என்று விஜயாவிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். மறுபடியும் ரோகிணி சோறும் வைத்து கொடுத்தேன் என்று சொல்ல அது எங்க அப்பா காசு என முத்து கூறுகிறார். இருக்கலாம், ஆனால் மனோஜ் அதற்கு முன்பு எந்த வேலையும் செய்யாமல் இருந்தார், எல்லோரிடம் அவமானப்பட்டு கொண்டிருந்தார், அவரை ஒரு ஆளாக்கி நான் தான் என்று கூறுகிறார். அது மட்டும் இல்லாமல் மனோஜின் கடன்களையும் நான் தான் அடைத்தேன் என்ற ரோகிணி கூறுகிறார். அதற்கெல்லாம் உங்களுக்கு எப்படி பணம் வந்தது என்று ரவி கேட்க நான் என் பலரை விட்டுவிட்டேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட விஜயா அதிர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் நீ இந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல மருமகளா, பொறுப்புள்ள மருமகளா இருக்க வேண்டும். உன்னை பற்றிய ரகசியம் இன்னும் ஏதாவது இருக்கா, இருந்தா இப்பே சொல்லிடு, இல்லைனா தெரிய வந்தால் உண்மையிலே பிரச்சனையா, இந்த வீட்டிலே நீ இருக்க முடியாது என்று வார்னிங் பண்ணுகிறார் அண்ணாமலை. இப்போது சொன்னதெல்லாம் உண்மையா என்று கேட்க இப்போது சொன்னதெல்லாம் சத்தியமாக உண்மை, இனிமேல் நான் இந்த குடும்பத்திற்கு உண்மையாக இருப்பேன் என்று ரோகிணி கூறுகிறார். அப்போதும் நீ அப்போது ஒன்றும் இல்லாதவள் தானா, ஏற்கனவே நீ இங்கே ஒருத்தி இருக்கா, நீயும் அந்த மாதிரி தானா விஜயா என்று கூறுகிறார். இதனை அடுத்து பாட்டி ரோகிணிக்கு அறிவுரை கூறி இனிமேலாவது அந்த வீட்டில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதோடு இன்றைய எபிசோடானது நிறைவடைகிறது. அதற்கிடையில் தான் தற்போது செம்மையான அப்டேட்டாக ஒரு வழியாக வந்து விஜயாவுக்கு வந்து நல்ல பாடம் புகட்டப்பட்டதாக வந்து நினைக்கிறாங்க. ஆனால் விஜயாவோட ஆட்டம் அடங்குமா என்று சொல்லுங்க பார்க்கலாம். விஜயாவோட ஆட்டம் வந்து அடங்கவே அடங்காது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.